மாத சீட்டில் பங்கேற்று சீட்டு பணத்தை எடுத்துவிட்டு மாத தவணையை செலுத்தாமல் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தினை மோசடி செய்துள்ள நான்கு சகோதரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டோர் புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாளனூர் இந்திரா நகர் பகுதியை சேர்ந்த சத்யா என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் அப்பகுதியில் ஐந்து லட்சம், இரண்டரை லட்சம், இரண்டு லட்சம், ஒன்றரை லட்சம் என மாதாந்திர சீட்டை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் சத்யா நடத்தி வந்த அனைத்து விதமான மாதாந்திர சீட்டில் அப்பகுதியை சேர்ந்த சகோதரிகளான தேன்மொழி, மணிமொழி, விழிமொழி, புனிதா ஆகிய நான்கு நபர்களும் சேர்ந்து சீட்டு கட்டி வந்துள்ளனர். சீட்டு கட்டி வந்த சில மாதத்திலேயே அனைத்து விதமாக கட்டி வந்த சீட்டு பணத்தை நான்கு நபர்களும் எடுத்து கொண்டுள்ளனர். அதன் பிறகு சத்யாவிற்கு மாதா மாதம் செலுத்த வேண்டிய சீட்டு தவணை தொகையை திருப்பி செலுத்தாமல் நான்கு நபர்களும் இருந்துள்ளனர். மேலும் சத்யா நான்கு நபர்களிடமும் மாதாந்திர தவணை சீட்டு தொகையை செலுத்த வேண்டும் என கேட்பதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லி தட்டி கழித்துள்ளனர். மேலும் ஒரு கட்டத்தில் சீட்டு தவணை தொகையை செலுத்த முடியாது என நான்கு நபர்களும் சத்யாவிடம் தெரிவித்து அவரை குடும்பத்தாருடன் இணைந்து மிரட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சத்யா நடத்தி வந்த மாதாந்திர சீட்டு நிறைவு பெற்றதை தொடர்ந்து மாதாந்திர சீட்டில் பங்கேற்றிருந்த மற்ற நபர்களும் தற்போது சத்யா சீட்டு பணம் வழங்க முடியாமல் சிக்கி தவித்து வருகிறார். சத்யாவிடம் சீட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு மாத தவணையை செலுத்தாமல் நான்கு சகோதரிகளும் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். சத்யா மோசடியில் ஈடுபட்ட சகோதரிகளிடம் பலமுறை தர வேண்டிய பணத்தை கேட்டபோதும் அவர்கள் பணத்தை தராமல் சத்யாவை மிரட்டி வருவதாகவும், சத்யா நடத்தி வந்த மாதாந்திர சீட்டில் பங்கேற்றிருந்த பிற நபர்களுக்கு சத்யா பணம் தர வேண்டிய நெருக்கடியில் இருப்பதால் சத்யா மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி எலி மருந்து அருந்தி தற்கொலைக்கு முயற்சி செய்தபோது அவர்களது மகன் மற்றும் உறவினர்கள் சத்யாவை மீட்டு ஆற்காடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சத்யாவின் மகனான அரவிந்த்குமார் மற்றும் சத்யாவிடம் சீட்டு கட்டி வந்த பொதுமக்கள் இணைந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சீட்டு பணத்தினை மோசடி செய்துள்ள நான்கு சகோதரிகளின் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு தர வேண்டும் என தெரிவித்து புகார் மனுவினை வழங்கியுள்ளார்.